இன்னைக்கு நம்மளுடைய SM trending டாபிக்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்தியா அமெரிக்கா இடையான வர்த்தக ஒப்பந்தம், இதை பத்தி தான் விவரமா பார்க்க போறோம். இந்தியா மீதான வரியை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து குறைச்சிருக்காருன்னு சொன்னதுனால அந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா அமெரிக்கா இடையான உறவு வந்து ரொம்ப வலிமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில், அதாவது எண்ணெய் வாங்குறதுனாலதான் நமக்கு வந்து வரியை 25% இருந்து 50% வரியை கூட்டினாரு. நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்காம இருந்தீங்கன்னு சொன்னா வரியை குறைப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்தியா, நமது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் தெரிவிச்சதுனால நமக்கு 25% வரியாக இருந்ததா 18% வரியா வந்து குறைச்சிருக்காரு. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்காம வெனிசுலா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். அதே நேரத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கா மீதான வரியை ஜீரோவாக மாத்தணும் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள்ட்ட பேசியிருக்காரு. பிரதமர் மோடி, அதாவது நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்ட்ட தொலைபேசியில வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு, உரையாடல் நடத்தினதுக்கு அப்புறமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நம்மளுடைய வரி விதிப்பு, அதாவது 25% வந்து 18% தான் குறைஞ்சிருக்காரு. இதனால இனிமே இந்தியாவில இருந்து அதிகப்படியான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அமெரிக்கா கிட்ட இருந்து 500 பில்லியன் அளவிலான பொருட்களை, அதாவது எரிபொருட்களை இந்தியா வாங்குறதுக்கான திட்டத்தை வந்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு இடையான உறவு மறுபடியும் மலர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுற இந்த நேரத்துல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்கா மீதான வரியை வந்து 0% குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள்ட்ட வந்து வலியுறுத்திட்டு இருக்காரு. இந்த வரி குறைப்புனால, இந்த இவ்வளவு பெரிய மாற்றம் நடந்ததுனால ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தையில என்ன மாற்றங்கள் நடக்கும்னு பாத்தீங்கன்னா, டெக்ஸ்டைல்ஸ், லெதர், ஜெம்ஸ் இது எல்லாமே, அதாவது மொத்தத்திலே வந்து பொருளாதாரத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. சமீபத்துல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்கிட்ட இந்தியா வந்து வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்திடுச்சு. இப்போ அமெரிக்கா கூடயும் வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்தாயிருக்கு. உலக சந்தைகளில முதல் இடத்தை பிடிச்சிருக்கிறது அமெரிக்கா, இரண்டாவது இடம் ஐரோப்பா. இந்த ரெண்டுலயுமே வந்து நம்ம ரெண்டு நாட்டு கூடயும் வர்த்தக ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு இருக்கிறது வந்து நமக்கு ரொம்பவும் சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு சாதகமான சூழல் உருவாயிருக்கிறதுனால படிப்படியா வரியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா கிட்ட இருந்து எரிபொருளான கேஸ் மற்றும் கச்சா எண்ணெய் ரெண்டையுமே வந்து 500 பில்லியன் கணக்குல வந்து இந்தியா வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்காம வெனிசுலா கிட்ட இருந்து வாங்குறதுனால ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான உறவுல வந்து ஏதாச்சும் தடைகள் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் மட்டும் தான் வாங்குறத நிறுத்திருக்காங்களே தவிர பாதுகாப்புக்கு தேவையான ஆயுதங்களை வந்து இன்னும் அதிகப்படியா கொள்முதல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையான எந்த ஒரு அந்த உறவுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு இடையான வர்த்தக ஒப்பந்தத்தினால நிறைய மாற்றங்கள் வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. ரொம்ப வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏற்கனவே இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த உறவு இடையில சில காலங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு முறியிற சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா டரிஃப் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இப்போ மறுபடியும் வந்து அந்த அந்த மலர்ந்து அந்த உறவு வந்து மலர ஆரம்பிச்சிருக்கு. இந்த உறவுனால பல விஷயங்கள் இரண்டு நாடுகளுக்கும் சாதகமா நடக்க போகுது. கண்டிப்பா நமக்கும் 20, 25% 18% ஆகுன வரி வந்து நாளடைவில் வரியே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இதனால நிறைய விஷயங்கள் மாறப்போகுது, நிறைய நல்லதுகள் நடக்க போகுது. இதை பத்தி மக்களாகிய உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.